போலீஸ் S I exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தேர்ட் மேஜர் வெயிட்டேஜ் உள்ள ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சயின்ஸ் தான். சயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க, பதினஞ்சு மார்க் வெயிட்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி நாற்பது கொஸ்டின் இருக்குது. செகண்ட் வந்து சோசியல் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வரும். தேர்ட் வந்து சயின்ஸ். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சயின்ஸில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பேட்டர்னில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ஷன் முடிக்கிறது ஈஸியாக இருக்கும். கரெக்டாக வந்து எக்ஸாமில் எந்த டாபிக் கேட்குறாங்க அப்படிங்கிற ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள சிலபஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சிலபஸ் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வென்ஷன் அண்ட் டிஸ்கவரிஸ், அப்புறம் வந்து scientist and their contributions, motion, light, electricity. சிலபஸில் வந்து இதை வந்து வேர்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து டீகோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் கொஷின் இருக்குது. Already twenty two twenty three question இருக்குது. அதில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, அதோட லிஸ்ட் ஆஃப் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ மாடல் கொஷின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னா லைட்டு, எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் வந்து மறுபடியும் லைட்ல இருந்து ஒரு கொஷின் இருக்குது, அப்புறம் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர், டெம்பரேச்சர் ரிலேட்டடாக, அதுக்கப்புறம் அட்டாமிக் ஃபிசிக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி இருக்குது, அடுத்து டெம்பரேச்சர் இருக்குது, யூனிவர்ஸ், எனர்ஜி, லைட். சரிங்களா? ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா இது வந்து மாடல் கொஸ்டினில் ஃபிசிக்ஸில் கொடுத்த பத்து கொஸ்டின் என்ன டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு ஷார்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? ஃபிசிக்ஸில் பொறுத்த வரைக்கும் பத்து கொஸ்டின் மாடல் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த என்ன டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இது வந்து மாடல் கொஸ்டின் டிஃபால்ட்டாக வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய மாடல் கொஸ்டின். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லைவ் கொஸ்டின்ல என்னென்ன டாபிக் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ல இருந்து நம்ம அந்த டாபிக் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா லைட்டு அதோட ஸ்பீட் வேல்யூ கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி இன்ஸ்ட்ருமெண்ட் ரிலேட்டடாக கொஸ்டின் இருக்குது. அடுத்ததாக electricity law, electrical laws, Ohm's law, உங்களுக்கு அந்த லாஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸு, அட்டாமிக் ஃபிசிக்ஸ் அதோட அப்ளிகேஷன்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ், மோஷன், எனர்ஜி அதுல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்குது, சவுண்ட்ல இருந்து ஒரு கொஸ்டின், டெம்பரேச்சர்ல இருந்து ஒரு கொஸ்டின், அகைன் ஃபோர்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்குது, சவுண்ட்ல இருந்து எஸ்ஐ யூனிட் ஒன்று கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து லைவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட எஸ்ஐ கொஸ்டினோட டாபிக். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியாக நடந்த எக்ஸாம் இதுதான். இதுல உள்ள டாபிக் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கன்வர்ஷன் இருக்குது, லைட் அதோட அப்ளிகேஷன் இருக்குது, யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அட்மாஸ்பியர் லேயர்ல இருந்து. அடுத்ததான் மோஷன் ஆக்சிலரேஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்குது, electricity, force, sound, motion, electricity, atomic physics. நீங்க மேஜரா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடா பார்த்தீங்கன்னா லைட் இருக்கும், சவுண்ட் இருக்கும், எலக்ட்ரிசிட்டி இருக்கும், அடுத்தது அட்டாமிக் ஃபிசிக்ஸ் இருக்கும், யூனிவர்ஸ் இருக்கும், ஃபோர்ஸ், மோஷன், எனர்ஜிலேருந்து கொஸ்டின் இருக்கும், ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பற்றி கொஸ்டின் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு எஸ்ஐ யூனிட் பற்றி ஒரு கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? இதுதான் ஃபிசிக்ஸில் மேஜராக கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும் ரேண்டமாக படிக்கிறதுக்கு பதிலாக ஸ்பெசிஃபிக்காக அந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதெல்லாம் தவற தரவு பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒரு டென் அவுட் ஆஃப் நைன் நீங்கள் வந்து எடுத்துடலாம், சரிங்களா? பத்துக்கு ஒரு ஒம்பது மார்க் வந்து சாலிடாக எடுத்துடலாம். கொஸ்டின் ஈஸியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டென் அவுட் ஆஃப் டென்னே எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஃபைலோட பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வந்து மாடல் கொஷினில் என்னென்ன இருக்குது, சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க. இப்போ சிலபஸ் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹை லெவலாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஹை லெவலாக போகிறதுக்கு முன்னாடி ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு மாடல் கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வந்து லிஸ்ட் ஆஃப் டாபிக் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த ஃபைலில் இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து என்னென்ன டாபிக் வந்து வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறத மெயினாக பார்க்கலாம். ஸோ ஃபிசிக்ஸ் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கும் முன்னாடி வந்து எப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நம்ம இதோட மாடல் கொஷின் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீயோட கொஷின்ஸ் வந்து லிஸ்ட் ஆஃப் டாபிக் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா லைட்டுங்கிற டாபிக் வந்து மெயினாக கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ லைட் அப்படிங்கிறது வந்து ஒளியியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் வரும். ஸோ சவுண்டு லைட் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் ஃபிசிக்ஸில். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. மாடல் கொஷின் அந்த கொஷின் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி த்ரீல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் லைட் ரிலேட்டடாக என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ எல்லாமே படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க, ஓகேங்களா? உங்கள் மாடல் கொஷினில் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லைட்டை நம்ம நெக்லெக்ட் பண்ணிட்டு கொஷின் எடுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். டென் கொஷின் அவங்க வந்து ஃபிசிக்ஸில் கொடுத்தாகணும் அப்படிங்கும்போது லைட்டை நெக்லெக்ட் பண்ணிட்டு எடுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ மேஜராக லைட்ல இருந்து நம்ம ஒரு கொஷின் எடுத்து பார்க்கலாம். லைட்ல இருந்து என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஸ்பீட் ஆஃப் லைட் நீங்கள் படிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிரர்ஸ் ரிலேட்டடாக படிக்கலாம், மிரர் ரிலேட்டடாக உள்ள விதிகள் படிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கல் லென்த்து, பெண்டிங் ரேடியஸ், அதை வச்சு ஒரு ஒரு லென்ஸோட பவர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு படிக்கலாம். ஸோ அது கான்கேவ் லென்ஸா கான்வெக்ஸ் லென்ஸா அப்படிங்கிறத படிக்கலாம். அடுத்தது ஐ ரிலேட்டடாக என்னென்ன இஷ்யூஸ் வரும் உங்களுக்கு வந்து long sight, short sight, so என்னென்ன இஷ்யூஸ் வரும், அதை எப்படி வந்து அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன டைப் ஆஃப் மிரர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் லைட்டை பேஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ லைட் ரிலேட்டடாக சமச்சீர் புக் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கெல்லாம் யூனிட் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா லைட் ரிலேட்டடாக உள்ள டாபிக்ஸ் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் புக்கும் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹை லெவலாக கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிருவீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கம்பேரிசனில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி. ஸோ எலக்ட்ரிசிட்டிங்கிற டாபிக் வந்து உங்களுக்கு வந்து மாடல் கொஷினில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷினில் இருக்குது, இருபத்தி மூணுலேயும் இருக்குது. ஸோ மூணுலேயுமே அப்போ எலக்ட்ரிசிட்டி வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னு தெரிய வருது. ஸோ இப்போ எலக்ட்ரிசிட்டி வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ப்ளஸ் வந்து அது ரிலேட்டடாக நம்ம என்னென்ன அடிஷ்னலாக படிக்க முடியும் அப்படிங்கிற நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிடும். எலக்ட்ரிசிட்டி ரிலேட்டடாக நீங்கள் படிக்கும்போது வந்து basic S I units, electrical instruments படிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விதிகள் படிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்வர்ஷன்ஸ், அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் கேட்கலாம். I is equal to Q by T, அப்புறம் வந்து மின்னோட்டத்தோட வேல்யூ, மின்னூட்டத்தோட வேல்யூ, ஸோ இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. அப்புறம் பவரு, மின்னூட்டம், மின்னோட்டம், அப்புறம் வந்து மின்னழுத்த வேறுபாடு. ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன இருக்குதோ எல்லாமே நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவராலாக வந்து அகைன் ஒரு ஒரு மார்க் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். லைட்டுங்கிற ஒரு இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்க போகிறாங்க, எலக்ட்ரிசிட்டிங்கிற ஒரு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஸோ ரெண்டு மார்க் அப்படிங்கிறது கான்ஃபிடென்ட்டாக கிடச்சிரும். ஸோ இது நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் கவர் பண்ணது இல்லாமல் ரெஃபரன்ஸ் புக்கும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டஃப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஹை லெவலாகவும் படிச்சு வச்சுக்கோங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்பேரிசனில் நம்ம வந்து தேர்டு பார்த்தீங்கன்னா ஹீட், டெம்பரேச்சர், வெப்பம், வெப்பநிலைங்கிற டாபிக் வந்து மாடல் கொஸ்டினில் கண்டிப்பாக இருக்குது. ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, டெம்பரேச்சர் வேல்யூஸ் கேட்டிருக்காங்க, டெம்பரேச்சர் இன்ஸ்ட்ருமெண்ட் இங்கே கேட்டிருக்காங்க, அடுத்ததாக கன்வர்ஷன் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து மாடல் கொஸ்டின்ல உங்களுக்கு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க, இது கேட்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அதை விட முடியல, இருபத்தி மூணுலேயும் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது ஹீட் ரிலேட்டடாக வெப்பம், வெப்பநிலை சம்மந்தமாக என்னென்ன கொஸ்டின் இருக்கோ எல்லாமே படிச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மெயினாக பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன் கேட்பாங்க, degree Celsius to degree Fahrenheit, Kelvin to degree Celsius, அந்த இது கண்டிப்பாக கேட்பாங்க. ஃபேரன் ஹீட் ஸ்கேலாக இருக்கட்டும், கெல்வின் ஸ்கேலாக இருக்கட்டும், டிகிரி செல்சியஸ் ஸ்கேலாக இருக்கட்டும், அதை பற்றி கேட்கலாம். ஸோ இது வந்து எங்கே அப்ளை பண்ணுறாங்க, டிகிரி செல்சியஸ் எங்கே அப்ளை பண்ணுறோம், ஃபேரன் ஹீட் எங்கே அப்ளை பண்ணுறோம், கெல்வின் ஏன் நம்ம வந்து டெய்லி லைஃப்பில் வந்து ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண முடியல, அதை பற்றி கேட்கலாம். எஸ்ஐ யூனிட் கேட்பாங்க. சரிங்களா? எஸ்ஐ யூனிட் இது ரிலேட்டடாக உள்ள எஸ்ஐ யூனிட் கேட்பாங்க. ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பொறுத்த வரைக்கும் வந்து கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன், வெப்ப கடத்தல், வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீசல், அதை பேஸ் பண்ண அப்ளிகேஷன் எல்லாமே கேட்க வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து வேக்யூம் ஃப்ளாஸ்க், சரிங்களா, வெற்றிட குடுவை, அது ரிலேட்டடாக இது ரிலேட்டடாக என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ வெப்பம் வெப்பநிலை ரிலேட்டடாக அது எல்லாமே கேட்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து உங்கள் ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் தரவு பண்ணிக்கணும். அது இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் புக்கு, ஜென்ரல் சயின்ஸில் ரெஃபரன்ஸ் புக் கிடைச்சாலும் அந்த கண்டென்ட்டு நீங்கள் வந்து தரவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த கம்பேரிசனில் நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அட்டாமிக் ஃபிசிக்ஸ். சரிங்க, அணுக்கரு இயற்பியல். இதுல இருந்து வந்து மாடல் கொஸ்டினில் கொஸ்டின் இருக்குது, இதுலேயும் கொஸ்டின் இருக்குது, டுவெண்ட்டி த்ரீலையும் கொஸ்டின் இருக்குது. ஸோ இது என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின்லாம் அவங்க ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா அதை பேஸ் பண்ணி கேட்க வாய்ப்புகள் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வாய்ப்பு இருக்குது. நம்ம சொன்ன மாடல் கொஸ்டினில் பார்க்குறது எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிறனால நம்ம அது ரிலேட்டடாக படிக்கிறது ரொம்ப நல்லது. அட்டாமிக் ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அணுக்கரு உலைகள் பற்றி கொஸ்டின் இருக்கும். அப்புறம் வந்து கதிர்வீசல், அதோட ஸ்பெசிஃபிக் எஸ்ஐ யூனிட் என்ன, கதிர்வீச்சின் எஸ்ஐ அலகு, கதிரியக்கத்தின் எஸ்ஐ அலகு, கதிரியக்க தனிமங்கள், அட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் உங்களுக்கு வந்து proton, electron, neutron, atom number, mass number. So இது ரிலேட்டடாக என்ன வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த கம்பேரிசனை நம்ம வந்து பார்க்குறது அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ், அண்டம் அப்படிங்கிற இதுலேருந்து ஒரு டாபிக் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ யூனிவர்ஸ் அதை பற்றி நேம்ஸ் இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் கேட்கல, டுவெண்ட்டி த்ரீல யூனிவர்ஸ் பேஸ் பண்ணி அட்மாஸ்பியரிக் லேயர்ஸ் இருக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து troposphere, stratosphere, mesosphere, ionosphere, exosphere, இந்த ஸ்பியரை பேஸ் பண்ணி நம்ம நம்ம எர்த்தோட அடுக்குகள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ், ரொம்ப முக்கியமான டாபிக் இது. இந்த கம்பேரிசனில் பொறுத்த வரைக்கும் ஃபோர்ஸ், எனர்ஜி, மோஷன். சரிங்களா?
உங்களுக்கு வந்து விசை, இயக்கம், ஆற்றல் அது ரிலேட்டடாக வந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்குறாங்க. இதெல்லாம் இன்டர் கனெக்டட்னால ஒரே யூனிட்டாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் உங்கள் புக்கில் நீங்கள் படிக்கும்போது வேறு வேறு யூனிட்டில் இது இருக்கும், அதை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபோர்ஸ், மோஷன், எனர்ஜி ரிலேட்டடாக என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது எல்லாமே தரவு பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் புக்கில் இது இது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு அரிகன் ஜென்ரல் சயின்ஸ் புக்கில் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. பேசிக்காக உள்ளது எல்லாமே நீங்கள் தரவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த கம்பேரிசனில் ஃபைனலாக நம்ம பார்க்குறது வந்து சவுண்டு, சரிங்களா? சவுண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டூவில் இருக்குது, டுவெண்ட்டி த்ரீல இருக்குது. மாடல் கொஸ்டின் அவங்க அதை பற்றி சொல்லலை, சரிங்களா? லைட்டு சவுண்டுங்கிறது வந்து ரொம்ப மேஜரான போர்ஷன்னால அதிலிருந்து கொஸ்டின் நம்ம எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஓவராலாக என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லைட், சவுண்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட், வெப்பம் அண்ட் வெப்பநிலை, ஹீட் அண்ட் டெம்பரேச்சர், அடுத்ததாக ஃபோர்ஸ், மோஷன், எனர்ஜி ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அட்டாமிக் ஃபிசிக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யூனிவர்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ டாபிக் நமக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ அந்த டாப்பிக்கை நம்ம வந்து ரிலவெண்ட்டாக என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அதை கலெக்ட் பண்ணி சம்மரைஸ் பண்ணி ப்ரீஃபாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த டென் அவுட் ஆஃப் டென் அப்படிங்கிறது ஈஸியாக எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணால் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ரேண்டமாக படிக்கும்போது உங்களால் வந்து போர்ஷன்ஸ் வந்து ஷார்ட் டைமில் முடிக்க முடியாது. அதுக்காக தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக் என்ன அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி ஃபஸ்ட் அதை தரவு பண்ணுறீங்க, அதை ரிவைஸ் பண்ணிக்கிறீங்க. எல்லா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி முக்கியமான டாபிக் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய டாப்பிக்கை தரவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அடிஷ்னலாக நீங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தரவு பண்ணலாம். இந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா எதை கவர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ முடிச்சிருக்கீங்கன்னு கூட ஒரு சின்ன ஐடியா கூட உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் இந்த கம்பேரிசன் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இது ரிலேட்டட் அந்த வீடியோ ரிலேட்டட் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு ஃபர்தராக எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும். Thank you.